வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு 19 வருட சனி தசா, சொல்லப்படாத ரகசியங்கள். எனக்கு தெரிஞ்ச ஜோதிட விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். சனீஸ்வரன் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரு அற்புதமான கிரகம் 9 பேர்த்துல இருக்காங்கன்னா அது சனீஸ்வரன் தான். சனி ஈஸ்வரன், கோடீஸ்வரனும் நம்ம அதுதான் சொல்றோம். அப்ப சனி பலமா இருந்தா தான் கோடிகள்ல பணம் கிடைக்குங்கிறது ஒரு சூட்சும விதி. இதுதான் சொல்லப்படாத ரகசியம். எல்லா கிரகங்களும் பணத்தை கொடுக்குற கிரகம் அங்க இருக்கு இங்க இருக்கு, பணப்பரஸ்தானம் எல்லாம் இருந்தா கூட சனி மறைமுகமா சப்போர்ட் பண்ணாதான் கோடீஸ்வரன் அப்படிங்கிறது. அதான் ஈஸ்வரன் பட்டம் பாருங்க சனீஸ்வரனுக்கு. அப்ப சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. கடைசியா இருக்கிற பிளானட், கடைகோடியில் இருக்கிற பிளானட். அதான் கடைகோடி மக்களையும் சனீஸ்வரன் தான் சொல்லுவார். அதே போல சனி கொடுத்தார் எவர் தடுப்பார். அவர் கொடுக்க நினைச்சிட்டாருன்னா நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி யாருமே தடுக்க முடியாது, அள்ளி கொடுத்துட்டு தான் போவார். இதான் உண்மை. நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் ஆயுள் காரகன், நம்ம ஆயுள் எப்படி இருக்கும் அப்படின்னு நிர்ணயம் பண்றதுக்கு சனியே முக்கிய காரக கிரகம். சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்திரட்டாதி. பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இது மூணுமே சனியோட நட்சத்திரங்கள். சனியினுடைய வீடுகள் மகரம், கும்பம். சனி உச்சம் பெற வீடு துலாம். சனி நீசமடைகிற வீடு மேசம். இப்படி சனியை வந்து பகுத்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள், ஜோதிட வல்லுநர்கள், அறிஞர்கள், பராசுர மகரிஷி எல்லாம் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ சனி திசை யாருக்கெல்லாம் சார் வரும் அப்படின்னா, யாராவது பூசம், அனுசம், உத்திரட்டாதியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசையே ஆரம்ப திசையா வரும். ஆரம்ப திசையா வரும். 19 வருட திசை. நீங்க 1ஆம் பாதத்துல பிறந்திருந்தா ஒரு 18 வருஷம் 17 வருஷம் முழுமை. 3ஆம் பாதத்துல யாராவது பூசம், அனுசம், உத்திரட்டாதியில பிறந்திருந்தீங்கன்னா சனி திசை இருப்பு ஒரு 7 வருஷம் 8 வருஷம் இப்படி இருக்கும். சனி திசையை இப்படிதான் பிரிச்சு பார்ப்போம். யாராவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில பிறந்திருந்தா ரெண்டாவது திசையா சனி திசை வரும்.
திருவாதிரை, சுவாதி, அதே போல உங்களுக்கு சதயம், இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு மூணாம் திசையா சனி திசை வரும். சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நாலாம் திசையா சனி திசை. இந்த நாலாம் திசையா வர்ற சனி தான் கோளாறான சனி, நல்ல சனி அல்ல, மாரக சனின்னு சொல்லுவோம். நீங்க கவனமா இருக்க வேண்டிய சனின்னு சொல்லுவோம். இந்த நாலாம் திசையா சனி திசை வரும்போது ஹெல்த்து, ஃப்ராக்சரு, விபத்துக்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். யாருக்கு சார் சனி திசை வராது, சனி திசையே லைஃப்ல வராம இருக்குதுன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதே போல உங்களுக்கு புதனுடைய நட்சத்திரமான கேட்டை, மூலம், அதுக்கப்புறம் ரேவதி, அஸ்வினி, இவங்களுக்கு சனி திசை மேக்சிமம் வராது. மேக்சிமம் 85, 80, 90% வரவே வராது. அப்படி சனி திசையை பார்க்காத நட்சத்திரங்கள்ல இந்த 6 நட்சத்திரங்களே நம்ம சொல்லலாம். மேக்சிமம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஆனா எல்லா நட்சத்திரத்துல யார் எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் சனி புத்தின்னு ஒண்ணு வரும், வராம போகாது. மொத்த சனிக்கு தசா வருடம் கொடுக்கப்பட்ட ஆண்டுகள் 19 வருஷம். Long period. சுக்கிரனுக்கு அப்புறம் சனி தான். சுக்கிரன் 20 வருஷம், சனி 19 வருஷம். இயற்கையாகவே சனியோட குணம் என்னன்னா பொது சேவைக்கானவர் சனி. வள்ளல் குணமும் அவர்கிட்ட இருக்கும் சனிக்கு. வள்ளல் குணம்னா என்ன குணம்? இல்லாத ஒருத்தருக்கு இருக்கிற ஒருத்தர்கிட்ட பேசி வாங்கி கொடுக்குற குணம்னு சொல்றேன். அவருக்கு கொடுக்கறது இல்லை. ஒருத்தர் இல்லாதவங்க இருக்காங்க, ஹெல்ப் பண்றதுக்கு இன்னொருத்தர்கிட்ட பேசி வாங்கி கொடுக்கறது, இது சனியோட குணமா இருக்கும். இதுவும் ஒரு வள்ளல் குணம். ஆனா தான் கிட்டவே இருக்கிறத கொடுக்குற வள்ளல் குணம் யாருக்குன்னா சூரியனுக்கு தான் அதிகம், சூரியன் நட்சத்திரத்துக்கு அதிகம். இது ரெண்டு கேடரா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு ஹெல்ப் பண்ணணும், படிப்பு வாங்க, ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கூட்டிட்டு போறேன், நான் சொல்றேன், உங்களை சேர்த்து விடுறேன் அப்படின்னு அவர் அந்த உடல் உழைப்பை கொடுப்பார். சனினால உடல் உழைப்பு தான் கொடுக்க முடியும், பொருள் உழைப்பு பெருசா கொடுக்க முடியாது அப்படிங்கிறது சனியோட வேலை. அப்ப சனி திசை எங்கெங்கெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும் சார், 19 வருஷம் திசைங்கிறீங்க அப்படின்னா 19 வருட சனி திசையில உங்க தசை, உங்க சனி 3, 6, 10, 11 இங்க இருந்தா யோகம். 5, 9, 11 இந்த இடத்துல இருந்தாலும் சனி யோகம். மேக்சிமம் யோகத்தை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திரிகோண பாவகங்கள். 7ஆம் இடத்துல சனி இருந்தா திக்பலம், அதுவும் ஓரளவுக்கு நன்மையை செய்யுது. இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு நடத்துற மாதிரியான அமைப்பு இந்த சனி திசை. இது ஒவ்வொரு லக்னங்களுக்கு மாறுபடும். எந்த லக்னத்துக்கு சார் சனி முழுமையா யோகத்தை செய்வார், சூப்பரான யோகத்தை செய்வார் அப்படின்னா முதல் தர லக்னம் துலா லக்னம்.
இரண்டாவது தர லக்னம் ரிஷப லக்னம். இவங்களுக்கு தான் சனி முழுமையான யோகத்தை கொடுப்பார், சூப்பரான யோகத்தை கொடுப்பார். ரெண்டாவது யாருக்கு சார் நல்லா இருக்கும் அப்படின்னா மிதுனம் 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, கன்னி 5ஆம் வீட்டுக்கு அதிபதி, தனுசு 2 3க்கு அதிபதி, விருச்சிகம் 3 4க்கு அதிபதி, மீனம் 11ஆம் வீட்டுக்கு அதிபதி, ஆனா அவரே 12ஆம் வீட்டுக்கு அதிபதி, மேசம் பாதகாதிபதி 10ஆம் அதிபதி. அப்ப இவங்கெல்லாம் ஆவரேஜா பலன் போகும். சுத்தமாவே ஆகாது சார் இவங்க இந்த தசை சனி திசை வராம இருந்தா நல்லதுன்னா ரெண்டு லக்னத்தை நான் சொல்லுவேங்க. ஒண்ணு கடக லக்னம், இன்னொன்னு சிம்ம லக்னம். இவங்களுக்கு சனி போய் கெட்டு போயிடணும். ஒரு இடத்துல நிலைச்சு பெரிய அளவுல சூப்பரா உட்காந்துட்டாருன்னா பிரச்சனை தான், ரொம்ப பிரச்சனை தான். பொதுவாகவே சனிங்கிறது நல்ல கிரகமா அப்படின்னா லக்னத்தை பொறுத்து, இருக்கிற கிரகத்தை பொறுத்து, பார்க்கிற கிரகத்தை பொறுத்து அவர் நல்லவரா கெட்டவரான்னு டிசைட் பண்ண முடியும். ரிஷப லக்னக்காரங்களும் துலா லக்னக்காரங்களும் சனி திசையில ஓஹோன்னு உயர்ந்தவங்கள பார்த்துருக்கணும். ஏன்னா துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் சனி சூப்பர் யோகாதிபதி. அது எப்படி சார் ரிஷபத்துக்கு பாதகாதிபதி வராரு? பாதகத்தை மட்டும் செய்ய மாட்டார், பாக்கியத்தையும் சேர்ந்தே தான் செஞ்சுட்டு வருவார். ஆனா ரிஷப லக்னத்துக்கு எதிலையாவது ஒண்ணு லேட் பண்ணி தான் கொடுப்பார். குழந்தை லேட்டு, பேரம்பேத்தி லேட்டு, உங்களுக்கு தொழில் லேட்டு, பதவி லேட்டு, ப்ரொமோஷன் லேட்டு, இதெல்லாம் லேட்டு. ஆனா கிடைச்சாலும் கிடைச்ச மாதிரி இருக்கும், நச்சுன்னு இருக்கும். சனி கொடுத்தா எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கான தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பைரவர், காவல் தெய்வ வழிபாடு, நான் ரொம்ப விரும்பி கும்பிடக்கூடிய திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன், திருநள்ளாறு சனீஸ்வரன், குச்சனூர் சனீஸ்வரன், ஏரிக்குப்பம் எந்திர வடிவ சனீஸ்வரன், சனி சிக்னாப்பூர்ல இருக்கிற நார்த்தில் இருக்கிற சனீஸ்வரன், எல்லா கோயிலும் இருக்கிற ஒற்றை சனீஸ்வரன், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். விளங்குளம் சனீஸ்வரன் தஞ்சாவூர் பக்கத்துல, இதெல்லாமே ஸ்பெஷல், சனீஸ்வரன்ல ஸ்பெஷல். அப்ப இங்க எல்லாம் போய் கும்பிடும் போது நல்லா இருக்கும். எந்த சிவாலயத்துல இருக்கிற ஒற்றை சனீஸ்வரனை கும்பிட்டாலும் பலம் தான் நமக்கு. அப்போ ஒருத்தருக்கு சனி திசை வருது அப்படின்னா அந்த சனி யாரு கூட சேர்ந்திருக்காருன்னு பார்க்கணும். இந்த திசாநாதனாக சனி இருந்து செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் இந்த திருமண தடை, பல் பிரச்சனை, பிராக்சர் ஆகிறது, திருமண வாழ்க்கையில கசப்பு, பெண்கள் வாழ்க்கையில எல்லாம் அந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்துட்டா படாத பாடுபடுவாங்க. ஆண்கள் வாழ்க்கையில கல்யாணம் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். தசை நடத்துற சனி எந்த நட்சத்திர சாரத்துல இருக்காருன்னு பார்க்கணும். பொதுவாவே சுக்கிரனோட சேர்ந்த சனி பலம், குருவோட சேர்ந்த சனி பலம் ஓரளவுக்கு. ஆனா சுக்கிரனோட சேர்ந்த சனிக்கு பலம் அதிகம். இதுல 9 கிரகத்துல சனியை தவிர 8 கிரகத்து கூட எங்க சனி சேர்ந்தாலும் தொந்தரவும் இருக்கும். அது என்னென்ன மாதிரிங்கிறது அது இன்னொரு வீடியோல பார்ப்போம். பொதுவா 19 வர சனி திசை, வருட சனி திசை எப்படி இருக்குங்கிறத ஜென்ரலா பேசியிருக்கோம். இது உங்க சுயஜாதகத்தை வச்சுதான் நீங்க முடிவு பண்ணிக்கணும். சனி இருக்கிற இடம் என்னங்கிறது பார்க்கணும். சனி 8ஆம் இடத்துல இருக்காரு, சனி வந்து உங்களுக்கு 12ல இருக்காரு, சனி வந்து உங்களுக்கு 6ல இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அந்த லக்னப்படி அவர் எங்க இருக்காரு, அவர் யாரு கூட சேர்ந்திருக்காரு. சனிக்கு சுக்கிரன் பார்வை, குரு பார்வை எல்லாம் கிடைச்சதுன்னா யோகம் தான்.
அந்த சனி ஓரளவுக்கு புதுமையா புத்துணர்வா தன்னை புதுப்பிச்சு ஒரு நல்ல பலனையும் செய்வார். சனி raku kethu கூடையும் செவ்வாயோடையும் புதனோடையும் சேரும்போது படாத கஷ்டப்படுவாங்க, ஏண்டா லைஃப்னு இருக்கும். அப்ப இதெல்லாமே நான் சொல்றது பொது பலன். அப்ப உங்க ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, சனி திசை என்ன மாதிரியாக செய்யும் அப்படின்னு பார்க்கணும். குறிப்பா அந்த சனி திசை மேசலக்கணக்காரங்களுக்கும் விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் ஒரு புரட்டு புரட்டி போகும். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கு ஆகாது. இந்த மாதிரி எல்லாம் கணக்கு இருக்கு. சனி ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாதான் தொழில் நீங்க நல்லா செய்ய முடியும், தொழில்ல வளர்ச்சி அடைய முடியும், பொது சேவை ஈடுபாடு வரும். சனி நல்லா இருந்தாதான் அரசியல்ல ஒரு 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 அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா பொது சேவைக்கானவன் சனி, பொது சேவை செய்யறவங்க அரசியல்ல இருக்கிறவங்க. அப்ப அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு சனி வலுத்திருக்கணும். சனி வலுவாக இருந்தால் தான் பொது சேவை ஈடுபாடு நிறைய வரும். அப்பதான் வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணிக்க முடியும். இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா அற்புதமா இருக்கும். அதே போல தசா நடக்கிற சனி அஸ்தங்க தோசை அடையாம இருக்கணும். சூரியன் பக்கத்துல சூரியனோட சனி சேர்ந்தவங்கள அப்பா மகன் உறவு சரியில்லை ஆண்கள் ஜாதகத்துல. பெண்கள் ஜாதகத்துல அப்பா தான் ரோல் மாடலா இருக்காங்க. சிலருக்கு சூரியன் சனி சேர்ந்த ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறைபாடு வருது, பிராக்சர் வருது, கண் பிரச்சனை, கிட்ட பார்வை தூர பார்வை, தலைமுடி உதிர்வு, ப்ரமோஷன் தடை, புகழடையும் போது அவமானம், நெருக்கடி, இத்தனையும் சொல்லுதுங்க அந்த சனீஸ்வரன். இதே உச்சம் பெறுது, 6ல இருக்கு, 3ல இருக்கு, 11ல இருக்கு, உபஜயஸ்தானத்துல இருக்குன்னா அசுர வளர்ச்சி. 10ல சனி இருக்கிறவங்கள சாம்ராஜ்யத்தை உருவாக்குன கிளைண்ட் எல்லாம் இருக்காங்க, ஜாதகங்கள்லாம் இருக்கு. அப்ப எல்லா விஷயத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். இது பொது பலன். எங்க எப்படி இருந்தா 19 வருட சனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப பிரமாதமான ஒரு சப்ஜெக்ட் சனீஸ்வரன் அப்படிங்கிறது. சனி கொடுத்தா எவர். இதுல குறிப்பா என்னோட கருத்து 4ஆம் திசையா சனி திசை, செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஜாக்கிரதையா இருக்கணும், கவனமா இருக்கணும். இது பயமுறுத்தற்கல்ல. நீங்க வண்டி வாகனங்கள்ல போறது கூட கவனமா போய் கவனமா வாங்க அப்படிங்கிறத முக்கியம். இந்த சனி திசையில செவ்வாய் புத்தி, புதன் புத்தி, சூரிய புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி, இந்த 5 புத்திகளும் ஏதோ ஒரு ரூபத்துல மைல்டா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் சனி திசையில. அது என்னங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த பரிகாரங்களை, இறை வழிபாடுகளை நம்ம எடுத்துக்கும் போது நிச்சயமா நல்லது நடக்கும். கீழ்த்தட்டு மக்களை குறிக்கக்கூடியது சனீஸ்வரன். சனி வலுத்திருந்துதான் இவங்களுக்கெல்லாம் இவங்க போய் உதவி செய்யும் போது இவங்க லைஃப் நல்லா இருக்கும். ஆதரவற்றோர்களை குறிக்கக்கூடியது சனீஸ்வரன். அப்ப ஆதரவற்றோர் முதியோர் இல்லமோ குழந்தைகள் இல்லமோ நீங்க போய் உணவு தானம் பண்றது நல்லது. சனீஸ்வரனுக்கு தலை சிறந்த பரிகாரம் வஸ்திர தானம், உடை தானம் பண்றது. உடை தானம் பண்ணுங்க, நல்லா இருக்கும். திருநள்ளாறுல குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி விடுறங்கிற பேர்ல அந்த குளித்து முடித்தவுடன் அந்த உடைய அப்படி அப்படியே படியில போட்டுட்டு அந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர்களை அதை சுத்தம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யாருங்க சொன்னது உடையை நீங்க அங்கேயே கழட்டி போட்டுட்டு குளிச்ச உடையை அங்க போட்டுட்டு புது உடையை போட்டு தான் போகணும்னு? அப்படியெல்லாம் கணக்கு இல்லைங்க.
நீங்க போய் சனீஸ்வரன் கிட்ட அப்ளிகேஷன் வச்சீங்கன்னா வேலை செய்யாது. அப்ளிகேஷனோட போகாதீங்க, டெடிகேஷனோட போங்க. சனி ஹார்ட் ஒர்க்குக்கானவன். நீங்க சனி வளர்த்துட்டாலே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் சீட் ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னா வாக்கிங் போயாவது ஹார்ட் ஒர்க்கை மாத்திக்கணும். நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்காக காட் ஒர்க் பண்ணுவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. சனீஸ்வரன் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிளானட், ஒரு அற்புதமான பிளானட்டுங்க சனி. ஒவ்வொரு மனிதனுக்கும் சனீஸ்வரனுடைய பாடம் அவங்க வாழ்க்கையில கசப்பான அனுபவத்தை இனிப்பான அனுபவமாக சத்தியமாக மாற்றும். அப்படியே ஒரு பிரமாதமான ஒரு பிளானட்டுங்க சனீஸ்வரன். அதனாலதான் திருக்கொள்ளிக்காடுனாலே எனக்கு அவ்வளவு உலகமே எனக்கு திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச சனீஸ்வரன். நீங்க போய் பாருங்க, ஒவ்வொருத்தரும் உணர்வீங்க. திருக்கொள்ளிக்காடு போனீங்கன்னா அதை பத்தி இந்த இன்னொரு வீடியோ இதுல வரும். திருக்கொள்ளிக்காடை பத்தி கண்டிப்பா பேசுவேன், பாருங்க, பயனடைங்க. என்னோட அன்பான வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் உழைத்து மகிழ்ந்து வளர்ச்சியுற்று ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க சனீஸ்வரனின் பரிபூர்ண கடாட்சியம் உங்களுக்கு சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.